வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழண்ணல் அவர்கள் படைத்த இளைஞர்களே எழுச்சி கொள்ளுங்கள் என்ற உரைநடையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உரைநடை மாணவர்கள் மத்தியில் தமிழண்ணல் அவர்கள் பேசிய அந்த உரையினுடைய ஒரு சுருக்கம்தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடம். இந்த பாடம் முழுக்க முழுக்க அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல சிந்தனையை, ஒரு எழுச்சியை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த பாடம் இங்கே அமைஞ்சிருக்கு. இதில் முதல் தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் அப்படிங்கிற அந்த தலைப்பு. அதில் என்ன செய்தி சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த பட்டம் பெற்ற மாணவர்கள், நம்ம கல்லூரி பாடம் முடித்து 3 வருஷம் படித்து முடித்த உடனே டிகிரி வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரியான நேரத்தில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி தான் இந்த பாடமாக இருக்குது. இதில் சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அந்த இளைஞர்களை பார்த்து சொல்கிறாரு, வாழ்க்கையில் சிக்கல்கள் உள்ளன, பிரச்சனைகள் எதிர்நோக்கி நிற்கின்றன, தடைகள் கணக்கற்றவை உள்ளன. அப்போ வாழ்க்கை அப்படின்னாலே நிறைய சிக்கல் இருக்கும், பிரச்சனைகள் முன்னாடி வந்து நிற்கும், தடைகள் கணக்கிடவே முடியாத அளவுக்கு இருக்கும். இருக்கட்டுமே, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை பெருமையாக இருக்காது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தமிழண்ணல் இங்கே பதிவு பண்ணுறார். நான் படிக்கிறப்போ அப்படித்தான் சொன்னாங்க. ஐயோ தமிழா படிக்கிற, உன்னை கடவுள் தான் காப்பாற்றணும்னு உறவுக்காரங்களே கேலி பண்ணாங்க. அதை கேட்டுக்கொண்டிருக்கவெல்லாம் எனக்கு நேரமே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு குறிக்கோள், தமிழ் படிச்சாகணும் அப்படின்னு. அந்த நேரத்தில் திருவிக்காவினுடைய நூல்களை படித்தேன். முருகன் அல்லது அழகு அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய அந்த திருவிக்காவுடைய நூல் என்னுடைய மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சுது. பாரதியாருடைய பாடல்கள், பாரதிதாசனுடைய பாடல்கள், இதையெல்லாம் நிறைய படித்தேன். அறிஞர் அண்ணாவினுடைய சொற்பொழிவுகளை கேட்கறதுல ஆர்வம் காட்டினேன். அதே மாதிரி அண்ணாவினுடைய எழுத்துக்களை வரிவிடாமல் படித்தேன். டாக்டர் மு. வரதராசனார் நூல்களை எல்லாம் படித்தேன். மு. வரதராசனாரை போலவே டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி எனக்குள்ள சிந்திச்சு நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன். அப்போது நான் நல்ல நிலைக்கு வந்த உடனே யாரெல்லாம் என்னை பார்த்து தமிழ் படித்தாயே அப்படின்னு கேலி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் நான் நல்ல நிலைமைக்கு வந்தோடனே, ஐயோ நானும் உன்னை போல தமிழ் படிக்காமல் போனனே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதனால் வாழ்க்கையில் சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்தவே கூடாது. அப்போது அதை பொருட்படுத்தணும் அப்படின்னா நம்ம முன்னுக்கு வரவே முடியாது. அப்போ பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு பெருமையாகாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஈடுபாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு துறையை, எந்த பாடத்தை படிக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு அந்த ஈடுபாடுன்னு சொல்லக்கூடிய விருப்பம் வேணும். இப்போ தமிழ் இலக்கியம் படித்தவங்க, ஆங்கில இலக்கியம் படித்தவர்கள், கணிதம், வரலாறு, பொருளியல், வணிகவியல், அறிவியல், இப்படி நிறைய படித்தவங்க இருக்கிறீங்க. நீங்கள் படித்த படிப்பு மேலே உங்களுக்கு மதிப்பு இருக்குதா? அப்போ அந்த மதிப்பு இருந்தால் தான் அது உங்களுக்கு அந்த படிப்பு உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறார். இப்போ முதல் இல்லாமல் ஒரு தொழிலை தொடங்கி விளம்பரப்படுத்த முடியுமா? அன்பு இல்லாமல் திருமணத்துக்கு போய் வாழ்த்துறை வழங்குவதோ சரியாக இருக்குமா? அது மாதிரி நீங்கள் ஒரு பாடம் படிக்கிறீங்கன்னா விருப்பத்தோடு படிக்காமல் அந்த பட்டம் வாங்கி அதனால் எந்த ஒரு பயனுமே இல்லை. அப்போ உங்களுக்குன்னு ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க, அதில் ஈடுபாடு காட்டுங்க, சில குறிக்கோள்களை ஏற்படுத்திக்கங்க, சில முன்னோடிகள் உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஈடுபாடு அப்படிங்கிற தலைப்பில் குறிப்பிடுறார் தமிழண்ணல். அதற்கடுத்து இன்பமா துன்பமா அப்படிங்கிற தலைப்பு. துன்பம் துன்பம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தவங்களுக்கு எல்லாமே துன்பமாக தெரியும். அப்போ நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலையும் மகிழ்ச்சியாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவரை தொலைவில் பார்க்குறப்பவே எனக்கு பயமாக இருக்கும். அரை மணி நேர சந்திப்பில் அவருடைய ஒரு வார துன்பம் துயர சங்கடங்களை எல்லாம் கொட்டிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்த எனக்கு அழுகலாம் போல தோணும். அதுக்கப்புறம் நான் அந்த நண்பரை சந்திக்கிறதவே விட்டுட்டேன். அப்போது இந்த மாதிரி நண்பர்கள் வந்து நமக்கு வந்து சரியாக வரமாட்டாங்க. நம்ம துன்பமே ஏற்பட்டாலும் அந்த துன்பத்துக்கு துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவருடைய ஒரு குரட்பாவை சொல்கிறார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைனா துன்பம்னு அர்த்தம். அதாவது துன்பத்துக்கே நம்ம துன்பம் கொடுக்கணும். அப்போ துன்பம் என்னடா நம்ம அப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? துன்பத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அப்போ துன்பம் என்ன நினைக்கும், என்ன இவங்ககிட்ட போனால் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறன்னு அது நம்மளை விட்டு போயிடும். அது மாதிரி நீங்கள் எப்போவுமே அந்த துன்பத்தை பொருட்படுத்தாதீங்க. மலர்ந்த உள்ளத்தோட மலர்ந்த முகத்தோட அப்படி இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இளமை அழகு கூடும், வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் தானே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கடுத்த ஒரு தலைப்பு செயல் செயல் செயல். இந்த நாட்டிற்கும் மொழிக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. அதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட துறையில் ஆர்வம், ஈடுபாடு, உழைப்பை காட்டுங்க. பட்டம் பதவிகள் உங்களை தேடி வரும். பதவிகளை தேடி அப்படியே போய்கிட்டே இருங்க. அதே மாதிரி ஆர்வமும் ஈடுபாடும் உழைப்பும் இல்லை அப்படின்னா அந்த பட்டம் பதவியும் கூட அதை நிலச்சி நிற்காது, ஆட்டம் கண்டுரும். அதே மாதிரி இந்த நாடும் நீங்கள் பேசக்கூடிய மொழியும் தான் உங்களுடைய சமுதாய சூழலை உருவாக்குது. அதுக்காக நீங்கள் நிறைய சிந்திக்க வேண்டி இருக்குது, பாடுபட வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா இன்றைய கால அரசியலை பற்றி சொல்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்த்தீங்கன்னா நையாண்டிக்குரியதா, கேலிக்குரியதாயிருச்சு. நீங்கள் அதை விலகி நின்று சிந்திச்சு பாருங்க. அந்த அரசியல் போகக்கூடிய வழியில் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் போகக்கூடிய வழியில் அந்த அரசியலை திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற இதை சொல்லி சில கருத்துக்களை பதிவு பண்ணுறார். அதுக்கு அடுத்தபடியாக சொற்பொழிவு மோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. ஒரு ஜப்பானியன் எப்பொழுதும் உழைத்து கொண்டிருக்கிறான். ஒரு ரஷ்யன் பெரும்பாலும் படித்து கொண்டிருக்கிறான். ஒரு அமெரிக்கன் பெரும்பாலும் சிந்தித்து கொண்டிருக்கிறான். ஒரு இந்தியன் எந்த நேரமும் சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போது ஜப்பானியன் உற்பத்தியை பெருக்கி இன்னைக்கு உலக சந்தையை வளைச்சிட்டான். அதே மாதிரி ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகுதியான நூல்கள் இருக்குது. அமெரிக்காவினுடைய சிந்தனை தினம் தினம் உலகத்தினுடைய போக்கவே மாற்றிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே சொற்பொழிவு விழாக்கள் வருஷம் 365 நாள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ பாரதியார் கலைமகள் விழா அப்படின்னா ஒரு விளக்கம் சொல்கிறார். கலைமகளுக்கு விழா, சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம் இல்லையா, அப்படின்னு என்ன? கலைமகளுக்கு பூஜனை பண்ணுறதுன்னா என்ன தெரியுமா? வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளியும் அமைவதே கலைமகள் பூசனை. அதாவது சரஸ்வதியை வணங்குறது அப்படின்னா புத்தகத்தை வச்சு வரிசையை புத்தகத்தை அடிக்க வச்சு சந்தனம் வச்சு பூ போடுறது அல்ல. கல்வியை மதிக்கணும், 2-3 பள்ளிக்கூடங்களை உருவாக்கணும், ரெண்டு பள்ளிக்கூடங்களை உருவாக்கணும், இதுதான் வந்து சிறப்பு. நாம் அதை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி பாரத நாடு வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய செயல் எதுவுமே தமிழை வாழ வைக்கிற மாதிரியோ நாட்டை முன்னேற்றுற மாதிரியோ இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக தமிழர்களுக்கு பொறுப்பதிகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழர்களாகிய நமக்கு வந்து பொறுப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்முடைய தமிழ் மொழியானது கிரேக்கம், லத்தீன், பாரசீகம், அராபி போன்ற மொழிகளோட உடன் வைத்து போற்றப்படக்கூடிய அளவுக்கு ஒரு தொன்மை மொழியாக இருக்குது. இடைக்காலத்தில் கூட பாலி, பிராகிருத மொழிகள்லாம் வந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் விட மேம்பட்டதாக நம்முடைய தமிழ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மாதிரி இலக்கண வரம்பும் இலக்கிய வளமும் கொண்ட மொழியை பார்க்கவே முடியாது. இதை எடுத்து சொல்லவும் தமிழுக்கு வரக்கூடிய தீங்கை தடுத்து காக்கவும் நாம் வந்து வலிமையுடையவங்களாக இருக்கணும். நம்முடைய தமிழ் இதழ்கள், பத்திரிகைகள் இதில் தமிழை வந்து சிதைச்சிட்டு வர்றாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து விடக்கூடாது. அதையெல்லாம் கொஞ்சம் எதிர்த்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணி போராடணும். இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய ஆங்கில சாயல் பயன்படுத்துகிறாங்க. தமிழுடைய ஊர் பெயர், ஆள் பெயரை கூட அந்த மாதிரி மாற்றக்கூடிய உணர்வு இவங்ககிட்ட இருக்குது. அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தை வந்து பிழையாக எழுதுனா வெக்கப்படுறவங்க தமிழில் அப்படி எழுதுறத ஒரு பெருசாக எடுத்துக்கிறதில்ல. தமிழில் ஒற்றுப்பிழை, வாக்கிய பிழை, இலக்கண பிழை, இந்த மாதிரி நிறைய பிழைகள் வருது. அதுக்கு மீறி கேட்டால் பண்டிதர் தமிழ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடக்கிடுறாங்க. அப்போ இதையெல்லாம் சொல்கிறார். என்று முழ தென்தமிழ் இயம்பிசை கொண்டான் என்று கம்பர் வாக்கு என்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் பழிக்கிற மாதிரி நாம் வந்து பாடுபடணும் அப்படிங்கிற கருத்தை இந்த தமிழர்களுக்கு பொறுப்பதிகம் அப்படிங்கிற இடத்துல பதிவு பண்ணுறார். அதுக்கடுத்தது பாரத நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, ஒரு குழு இருக்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையோட பாடுறது மாதிரி அது மட்டும் அது வந்து இருக்கணும். அதே மாதிரி தான் இந்திய ஒருமைப்பாடு அமையணும். அவங்க வந்து தனித்துவத்தை அழிச்சிடக்கூடாது. தமிழன் அப்படிங்கிறவன் பரந்த மனப்பான்மை மிக்கவனாக இருக்கணும். இந்திய ஒருமைப்பாட்டிற்கும் தமிழனுடைய உணர்வுங்கிறது வழிகாட்டக்கூடியதாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை சொல்றார். அதே மாதிரி பாரதியார் பாடினார் இல்லையா, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் அப்படிங்கிற போது உள்நாட்டு வணிகம் மூலம் இந்த உறவை வளர்க்கலாம்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சிங்க மராட்டியதம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசீலிப்போம் அப்படிங்கிறத மூலமாக இந்த சிறப்பை நம்ம காப்பாற்றலாம். அப்போ அதே இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ கூட்டுறவு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா நாட்டோடவும், அதாவது நம்ம பக்கத்து மாநிலங்களோட கூட நம்ம நல்ல உறவு வச்சுக்கணும்னு சொல்கிறார். அதுக்கடுத்து தாழ்வு மனப்பான்மை தமிழர்களுக்கு கூடாதுங்கிறத கடைசியாக சொல்கிறாரு. தமிழனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒரு நோயாக போயிருச்சு. தாய்மொழியில் பேசுகிறத தலைகுணுவாக நினைக்கிறாங்க. பிறமொழி சொற்களை பேசுகிறத தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலத்தை கூடுதலாக பேசுகிறது ஒரு பெருமித உணர்வாக நினைக்கிறாங்க. உதாரணமாக சாப்பாட்டு வேலையை நினச்சி பாருங்க, அங்கேயே தமிழனுடைய தாழ்வு மனப்பான்மை தெரியுது. அங்கே தட்டை வச்சுக்கிட்டு ரைஸ் கேட்குறவனை உயர்ந்த ஜாதின்னு நினைக்கிறாங்க இங்கிலீஷில். சாதம் கேட்டால் நடுத்தரமாகவும் சோறு கேட்குறவனை தாழ்வாகவும் நினைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. மேடை ஏறி உடல் பொருள் ஆவின்னு தமிழ்னு பேசுகிறான், ஆனால் இங்கே அப்படி நடந்துக்கிறான், இது தப்பு. இந்த தாழ்வு மனப்பான்மை பல நூறாண்டு அடிமை வாழ்வுனால தமிழுடைய ரத்தத்தில் ரெண்டாக கலந்து போச்சு. இதை போக்குறதுக்கு வலுவான நல்ல மருந்து புகட்டப்படணும். இதற்கான வழிமுறைகளை நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும். எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் உங்களுடைய சிந்தனையை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். அப்போ தான் எல்லாமே சிறப்பான முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இளைஞர்களை எழுச்சி கொள்ளுங்கள் அப்படிங்கிற இந்த உரைநடை மூலமாக தமிழனால் வந்து நமக்கு புரிய வைக்கிறார். அப்போது என்றைக்குமே நாம் ஒரு தனித்துவமாக இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சுருக்கமான முறையில் தமிழண்ணல் சொன்னதை நாம் இங்கே பார்த்துருக்கோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.